என்னுடைய பேர் ஜீவானந்தம். எனக்கு வயசு அறுபத்தி ஏழு. என்னுடைய பூர்வீகம் வந்து தென் மாவட்டம். நான் சிவத்தை தேடி ஒரு ஊராக அலைஞ்சிக்கிட்டே ரொம்ப காலம் கூட வாழ்ந்தேங்க ஐயா. வாழும்போது தவத்துக்கு எங்கே பார்த்தாலும் போவேன். தவத்துக்கு போகும்போது நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து நிறைய பேர் உணர்த்திருக்காங்க. அப்புறம் ஒரே இடமா இருந்து ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணணுமே, சமாதி நிலைக்கு பயணம் பண்ணணுமே, அதுக்கு உண்டான ஒரு அறிவையும் ஒரு பக்குவத்தையும் ஒரு கவனத்தையும் நல்ல சிந்தனையும் எனக்கு கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு ஏக்கம் என் மனசில் இருந்ததுங்க ஐயா. அப்படி இருக்கும்போது கடைசியாக கம்பளி மரத்துக்கு வந்தேங்க ஐயா நான் தவத்துக்கு. தவத்துக்கு அங்கே வரும்பொழுது காலையில் ஆறரை மணிக்கு வந்து தவத்தில் உட்காந்தோன்னா ஒம்பதரை மணிக்கு எழுந்திருப்பாங்க ஐயா. மூணு மணி நேரம் எனக்கு ஐயா உட்காரக்கு உண்டான அனுமதியும் அந்த ஒரு பக்குவத்தையும் எனக்கு கம்பளி மடம் ஐயா கொடுத்தாங்க. எனக்கு கொடுத்துட்டே இருக்கும்போது அங்கே உள்ள நிர்வாகங்கள் வந்து என்னை வந்து தவம் பண்ண விடலை. விடாதனால கொஞ்சம் மனசு உளைச்சல்ல ஐயாட்ட வந்து கொஞ்சம் அழுது புலம்புனேன். புலம்பாதடா, அவர் கம்பளி சாமி என்கிட்ட பேசுகிறாரு, கவனத்துக்குள்ளே வராரு, என்னுடைய குருநாதர் பின்னாடி இருக்கிறாரு, என்னை பக்கத்துலேயே ஒரு முப்பது நாற்பது ஐம்பது மீட்டருக்குள்ளே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு அன்னைக்கு அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை மூணு மணிக்கு எழுந்திரிச்சு தவத்தில் உட்காரும் பொழுது மூணு நாற்பதுக்கு ஐயா கம்பளி ஐயா என்கிட்ட வராருங்க ஐயா. ஏன்னா நேரம் வந்து முன்னாடி நான் வந்து ஒரு அலாரம் ஒன்று வாங்கி மாட்டிருக்கேன், கம்பளி மரத்தில் மாட்டிருக்கிறேன். மணியை பார்த்தா நான் உட்காருவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இவ்வளோ நேரம் உட்கார்ந்து ஆகணுங்கிற ஒரு நிலைப்பாடு வச்சுக்குவேன். மூணு மணி நேரம் உட்காரணும், ரெண்டு மணி நேரம் உட்காரணும், ஒன்றரை மணி நேரம் உட்காரணும், ஒரு க கான்செப்ட் வச்சுக்குவேன். அப்படி வரும்போது சொந்தமாக ஒரு அலாரம் வாங்கி மாட்டிருக்கிறேன். அது மூணு நாற்பதுக்கு அவர் வராரு. வரும்போது நீ கம்பளி இங்கே போ, என்னுடைய குருநாதர் அங்கே இருக்கிறாரு, அவரை போய் பாரு, உனக்கு எல்லாமே மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே என்கிட்ட வந்து சொன்னாருங்க ஐயா. கம்பளி மரத்தில் ஒரு கம்பளிசாமி ஐயா கொடுத்தாரு எனக்கு அந்த பாக்கியத்தை. அப்படி இந்த மாதிரி ஒரு ஒரு அசிர ரீதியாக வருது என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்க அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா கரடு முரடாக மண்டி போய் கிடஞ்சிங்க. அந்த இடம் புதராக இருந்தது. சின்ன ஒரே ஒரு பில்டிங், மூணுக்கு மூணு மூணுக்கு மூணு பில்டிங் தான், இவ்வளோதான் இருக்குதுங்க ஐயா. அந்த பில்டிங்கில் வந்து பார்த்தோன்னா உள்ளே ஒன்றுமே இல்லை. உள்ள உள்ள கல்வெட்டு மட்டும் அவங்க ஏற்கனவே இந்த கல்வெட்டு உள்ளே இருந்தது. கல்வெட்டில் வந்து நம்ம அந்த இடத்துல இந்த கல்வெட்டு வந்து பாச பிடிச்சி போய் ஒரு அழுக்கு அழுக்குமாக இருந்தது. அதை நான் சுத்தப்படுத்தினேன். சுத்தப்படுத்தி அந்த எழுத்து எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்தேன். தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த உள்ள வாசகம் வந்து பதிமூணு வரி. அது பதிமூணு வரியில் அவர் வந்து ஈசியான ஞான தேசிகனுடைய சீடர், திருவண்ணாமலைன்னு சொல்லி ஒரு வாசகம் இருக்குதுங்க ஐயா. அவருடைய ம அவர் வந்து அங்கே பதிமூணு வருஷம் அந்த அந்த பயிற்சியெல்லாம் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அதில் இருக்குது, அந்த கல்வெட்டில் இருக்குது. அப்புறம் அவருடைய தாய் தகப்பங்க வச்ச பேர், அவருக்கு வச்ச பேர் வசவனன் பேர் இருக்குங்க ஐயா. அவருடைய பேர் வந்து வசவனன், தாய் தகப்பங்க வச்ச பேர். குருமடத்தில் கொடுத்த பட்டம் வந்து ஈசியான ஞான தேசிகர். ஈசியான ஞான தேசிகர் பட்டம் கொடுத்தது வந்து ஈசியான லிங்க ஞான தேசிகர் பட்டத்தை கொடுத்தாருங்க ஐயா. அந்த பட்டத்துலேருந்து அதுவும் அதில் இருக்குது, அதில் அந்த கல்வெட்டில் இருக்குது. இருக்கும்போது பார்த்தா அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இது கல்வெட்டுன்னு அந்த எழுத்தினுடைய தன்மை எனக்கு புரியலை, ஏன்னா பழைய எழுத்தாக இருக்குது. அதனால் நம்ம ஒரு இடத்துக்கு போய் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கிட்ட போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஊர்ஜிதப்படுத்தினாங்க. ஐயா சித்தர் பீடங்க ஐயா அது, இந்த வருஷம் இந்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் சமாதி அடைஞ்சிருக்கிறார் அவர். இப்போ வந்து நீங்கள் வளர்க்கும் போது ஆயிரத்தி இப்போ வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு நூ நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க. இப்போது அவர் சமாதி அடைஞ்சு நூற்றி அறுபத்தி ரெண்டு வருஷங்கள் ஆகுது. நீங்கள் அதான் விவரம் இருக்குதுல்ல, அவர் ஜீவசமாதி தான் அது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு பெருமைப்பாக இருந்தது. கம்பளிசாமி இங்கேருந்து இங்கே ஏன் அனுப்பிச்சார், இங்கே நாம போய் என்ன பண்ணணும் அந்த இடத்துல, நம்ம தனி ஒரு மனிதன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு எனக்குள்ள ஒரு கேள்விகள் எழுந்தது. என் கூட இருந்த ப ஒரு ரெண்டு மூணு பசங்களை கூட வச்சுக்கிட்டு இந்த இடத்த சுத்தம் பண்ணேன். சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கும்போது அன்றைக்கி தண்ணி ஊற்றிட்டேன், மஞ்சள் தண்ணி கரைச்சி சித்தம் தெரிஞ்சு போச்சு, அதை அப்படி விட்டுட்டு போகக்கூடாது. அதனால வன்னி மரம், வில்வ மரம், வேம்பு, அருகம்புல், துளசி, இந்த மாதிரி ஒரு ஏழு விதமான செடியை மொத்தமாக கத்தையை கட்டி கலசத்து கலச நீர் ஊற்றுற மாதிரி அன்றைக்கி சாயந்தரம் ஊற்றிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும். இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஒரு விஷயமா ஒன்று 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 ஒன்றா ஒன்று ஒன்றா என்னுடைய அறிவு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பொருளாதாரம் நான் போட முடியாது, எங்களை மாதிரி நண்பர்கிட்ட ஒன்று ஒன்று கேட்டு வாங்கி இன்றைக்கி இந்த அளவுக்கு ஆக்கி வச்சுருக்கிறேன். நல்ல மகிழ்ச்சியாகவும் இருக்குது. இவர்கிட்ட நிறைய பேர் வராங்க ஐயா. இப்போ இப்போ ஒரு மூணு வருஷமாகவே நிறைய பேர், ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷமாக ஆட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. நாளடைவில் வந்து இப்போ வந்து அதிகப்படியாக ஆட்கள் வந்துட்டுருக்காங்க. டெய்லி ஒரு நூறு நூற்றம்பது பேராக வந்துடுவாங்க ஐயா. வந்து ஐயாவோட தரிசனம் பண்ணிட்டு போகிறதுக்கு உண்டு. கல்யாணம் ஆகாமல் ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்களுக்கும் இவர்கிட்ட வந்து கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆயிடுது. குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஒரு ஏக்கத்தில் வருவாங்க. நீ இந்த மாதிரி செய்யுமா, இந்த மாதிரி பண்ணு, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஐயா இப்போ ஐயாவுடைய நாமத்தை சொல்லி இந்த இடத்துல வந்து விளக்கு போடு, சரியாக போகும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக குழந்தை இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லி அனுப்புவேன். வறுமை கோட்டில் வருவாங்க. வறுமை கோட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வருமானம் இல்லை, உனக்கு வாழ தெரியாமல் இருக்கிறேன், நான் செத்துடலான்னு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் உங்களை பார்த்தோன்னே உங்களை ரெண்டு ஒரு வார்த்தை பேசுகிறேன், என்னையா செய்யணும் எதை செய்யணும் கேட்கும்போது நல்லா அவங்களையும் மாற்றி சரி பண்ணி முடிச்சு இப்போ அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. அப்படி ஒரு அஞ்சாறு பேர் வந்திருக்காங்க அங்கே. இங்கே இந்த இடத்தினுடைய சூழ்நிலை பார்த்துட்டு இங்கே ஏதாவது ஒரு தவறாக ஒரு விஷயத்தை நம்ம உயிரை மாற்றி கொண்டு வருவாங்க. அவங்கள கூட்டி இழுத்து வச்சு உட்கார வச்சு நான் பேசி சரி பண்ணி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க இப்போ இன்றைக்கி நல்லா எல்லாமே நல்லா இருக்காங்க.
அதே சமயத்தில் பார்த்தா நோயாளி வருவாங்க நிறைய பேர். நேற்று கூட ஒருத்தர் வந்தார், முதுகில் புண்ணு, பெரிய புண்ணை வச்சுட்டு வந்தார் நேற்று. அவரை வந்து எங்கே எங்கேயோ மருத்துவம் பார்த்துருக்காங்க, எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மனம் மனம் உடஞ்சி வந்து உட்காந்து அழுதுட்டு இருந்தார். நான் அவருக்கு வந்து நம்ம வந்து வாழ்க வளமுடனில் வந்து நான் கொஞ்ச நாள் அவர்கிட்ட இருந்துக்கிறேன். நான் அந்த அவர் வந்து மனவளக்கலை பயிற்சின்னு எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த உடல் சார்ந்த பயிற்சி வந்து மனம் மனசால் சரி பண்ணுற ஒரு விஷயத்தை எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. மனசால் அந்த பயிற்சி பண்ணுங்க சரியாக போகும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி இங்கே ஒருத்தர் வரும்போது எல்லாருமே நல்லா இருக்காங்க. அவங்க எல்லோரும் நல்லா இருக்காங்களோ இல்லையோ, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த ஒரு இடம் கிடைச்சது ஒரு பொக்கிஷமாக நினைக்கிறேன். இவர்கிட்ட வந்து நான் சம்பளம் எனக்கு வேண்டாம், பொருளாதாரத்தை நான் எதிர்பார்த்து வரலை, பொருளாதார ஆண்டு எனக்கு நிறையாவே கொடுத்துருக்குறான், அதை தேடி வரல, ஞானத்தை தேடி வந்திருக்கிறேன். எனக்கு வந்து தவ வலிமையை எனக்கு கொடு, தவத்தில் உட்கார்றதுக்கு வந்து உடலில் வலிமை எனக்கு கொடு, மனசு செம்மையாக்கு, அதை நீ எனக்கு சம்பளமாக கொடு அப்படின்னு சொல்லி நான் இவர்கிட்ட கேட்டு இவர் வேலையில் முடித்ததுக்கப்புறம் காலையில் ஏழு மணி தவத்தில் உட்காருவாங்க ஐயா. ஒம்பதே முக்கால் ஒம்பதரை ஒம்பதே முக்கால் எழுந்திருப்பேன். அதுக்கப்புறம் வந்து மற்ற வேலைகள்லாம் சில்லற வேலைகள்லாம் இருக்கும் பார்ப்பேன். அதாவது வந்து இவர் அம்பாள் வாசகருங்க ஐயா. இந்த வேப்ப மரத்துலேருந்து தவம் பண்ணியிருக்கிறாருங்க ஐயா. அந்த ரெண்டு வேப்ப மரம் தான் இது, இரநூறு வருஷம் மரம் அது. அந்த மரத்துலேருந்து தவம் பண்ணியிருக்கிறாரு. அது அம்பாள் வாசங்கிற அடிப்படையில் அவர் எந்த அம்பாளை வணங்கினா நமக்கு தெரியாது. அதனால நம்ம வந்து அங்காளம்மனை வச்சிருவோமே, ஜனங்களுக்கு அது பிடிக்குமே, ஜனங்க அங்காளம்மனை எங்கேயும் தேடி தேடி ஓடுறாங்களே, அதனால அந்த அங்காளம்மனை வச்சோம். இது சப்த மாதா வந்து சில பேர் குலதெய்வமாக வழிபடுறது உண்டு. அது சப்த மாதாவும் இங்கேயே வச்சிருவோமே, குலதெய்வமாக நினைக்கிறவங்க வருவாங்க. ஏதாவது ஒரு பிணியில் வர்றவங்க, மன கஷ்டத்தில் வர்றவங்க, அது உடல் உடல் சார்ந்து எந்த ஒரு பாதிப்பு, இயற்கையான ஒரு பாதிப்பு இருக்கலாம், இல்லை செய்முறை அந்த முறை இந்த முறை ஏதாவது ஒரு பாதிப்பில் இருக்கலாம், அங்கே போய் வழிபட்டு போனால் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நடக்குதுங்க. இது அமாவாசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும் அங்கே. அமாவாசைக்கு இந்த மாதிரி அஷ்டமிக்கு, தேய்பிறை அஷ்டமிக்கெல்லாம் அங்கே இருக்கும். வராகி கும்பிட்றதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டு வச்சுருக்கிறோம். ஆஞ்சநேயர் வச்சுருக்கிறோம். ஆஞ்சநேயர் பக்தர் என் கூட இருந்தார், ஆஞ்சநேயர் கும்பிட்றவர். அவருடைய அவர் வந்து அதை வச்சுருக்கிறாரு. இப்போ குரு தட்சிணாமூர்த்தி வர்றாங்க அங்கே. ஒரு குரு பூஜை அன்றைக்கி இங்கே வச்சுருவோம். குரு தட்சிணாமூர்த்தி கட்டடம் கட்டி வச்சாங்க. நாலு வாரம் அங்கே ஏற்ற மாதிரி வராங்க. நாலு வாரக்கும் சில அடிச்சாச்சு, வந்துருச்சு. அது அது இப்போ பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இங்கே எல்லாமே இருக்கணுமேங்கிற ஒரு ஏக்கம் தாங்க ஐயா, மற்றபடி வர ஒன்றும் கிடையாது.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.